குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Your dream plot awaits for you at O M R, E C R and G S T with Nama Family Group.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Ton கணக்கில் ஒரு ரேஷன் கடையிலேருந்து டைரெக்டாக வாங்கி ஒரு ஒரு கடையிலையும் ரெண்டு டன்னு மூணு டன்னுன்ட்டு அரிசியை கடைங்களுக்கு ப்ரைவேட் மாவுக்கு கொடுக்குறாங்க.
இது ஒரு ட்ரம்மு ஃபுல்லாக இருக்காது, ரெண்டு ட்ரம் இருக்குண்ணே. அப்போ அது போல அரிசி தானே? எல்லாம் அரிசி எல்லாம் அரிசி தானே.
நேரடி புரோக்கர்ஸை வச்சு அரசியல்வாதிகளை வச்சு நேரடியாக இவங்க கொள்முதல் பண்ணுறாங்க.
எல்லாரும் வாங்க.
ஒன்றும் இல்லைம்மா, லேஸ் ரைஸ் இந்த மாதிரி என்ன செக் பண்ணது வேற ஒன்றும் இல்லை. வெளியில் வந்து
ஆமாம், வெளியில்
ஏதோ ஒரு பத்து மூட்டை அஞ்சு மூட்டை இருக்கும், பார்த்தா ட்ரம் ட்ரம்மா ஃபுல் ஃபுல்லாக இருக்கு எல்லாமே.
ரேஷன் அரிசிங்க மக்கள்கிட்ட போய் சேரணும். இதிலே சுமார் நாலு டன்னுக்கு மேலே அஞ்சு டன்னு வரும். அப்போ ரேஷன் அரிசிங்க வந்து எப்படி இவங்களுக்கு கிடைக்குது? நேரடியாக இங்கேயே இறங்குற மாதிரி இது எங்களுக்கு ரேஷன் கடையில் கரெக்டாக பொருள் போய் சேரலன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ஐயா சும்மா இருங்க, நீங்க ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அப்புறம் நாங்க கேன போயிடலாம்.
பாருங்க சார்,
தப்பு இல்லையா நீங்க?
அம்மா யாரும்மா இருக்க வீட்டில்? செக் பண்ணணுமா? யாரா இருக்காம்மா?
இது ஒரு ட்ரம்மு ஃபுல்லாக இருக்காது, ரெண்டு ட்ரம் இருக்குண்ணே. அப்போ அது போல அரிசி தானே? எல்லாம்
ஆமா, இதுவும் அரிசி.
சார் இங்கே இருக்குங்க சார். இங்கே வந்து ஒரு முந்நூறு முந்நூறு பேருக்கு மேலே வரும் சார். முந்நூறு. ஆ சரி சார், சரி சார். வேற யார் லேடிஸ் ஜென்ஸ் யார் இருக்கா?
லேடிஸ் வாங்க, வெளியே வாங்க.
வெளியில் வந்துருங்கம்மா, செக் பண்ணணும்.
வாங்க லேடிஸ் வெளியே வந்துருங்க, எல்லாரும் வாங்க.
வெளியில் வந்துருங்கம்மா. ஒன்றும் இல்லைம்மா, லேஸ் ரைஸ் இந்த மாதிரி என்ன செக் பண்ணது வேற ஒன்றும் இல்லை. வெளியில் வந்து நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க.
ஆமாம், வெளியில்
என்னுடைய நேம் சசிகுமார், நமது மக்கள் சாம்ராஜ்யம் மாநில தலைவர். இங்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ரேஷன் கடையில் வந்து கொடுக்கப்படுகிற அரிசி சுமார் டன் கணக்கில் ஒரு இந்த புளியாந்தோப்பு பகுதி, இந்த புரசைவாக்கம் பகுதி, எல்லா பகுதியிலும் அரிசிங்களை வந்து ரேஷன் கடையிலேருந்து எடுத்து நேரடி கொள்முதல் ரேஷன் கடையிலேருந்து டைரெக்டாக வாங்கி ஒரு ஒரு கடையிலையும் ரெண்டு டன்னு மூணு டன்னுன்ட்டு அரிசியை கடைங்களுக்கு ப்ரைவேட் மாவுக்கு கொடுக்குறாங்க. இதை நம்ம தகவல் தெரிஞ்சு நம்ம டீம் எல்லாரையும் எங்கள் அமைப்பை சேர்ந்த ஆட்களை கொண்டுன்னு போயிட்டு எல்லாரையும் இட்டுன்னு போயிட்டு இன்றைக்கி சீஸ் பண்ணியிருக்கோம். காவல்துறைக்கிட்ட அந்தந்த பகுதியில் இருக்கிற காவல்துறைக்கிட்ட ஒப்படைக்கிறோம். காவல்துறையுடைய உதவியோட அந்த பகுதியில் நடக்கிற எல்லா மிஷினையும் கேப்சர் பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டன்னுக்கு மேலே தான் இருக்குது. அப்போ ஃபுட் கார்ப்பரேஷன் என்ன பண்ணுறாங்க, உணவு பாதுகாப்பு அதிகாரிங்க ரேஷன் கடையில் கொடுக்கப்படுற அரிசிங்க எப்படி இந்த மாதிரி கம்பெனி சின்ன சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மாதிரி வச்சுட்டு மிஷின் பத்துக்கு மேற்பட்ட மிஷின் வச்சுட்டு நேரடியாக கடைங்களுக்கு விநியோகம் பண்ணுறாங்க. அப்போ ரேஷன் அரிசி முழுமையாக மக்களுக்கு போய் சேரலைன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. நேரடி புரோக்கர்ஸை வச்சு அரசியல்வாதிகளை வச்சு நேரடியாக இவங்க கொள்முதல் பண்ணுறாங்க. இப்போது இது வந்து இது வந்து வழக்காக பதிவு பண்ணணும், ரேஷன் அரிசிங்க மக்கள்கிட்ட போய் சேரணும் என்ற நோக்கத்தோடு தான் எங்கள் அமைப்பு சார்பாக நம்ம இன்றைக்கி ஒரு மூணு கடையை சீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதிலே சுமார் நாலு டன்னுக்கு மேலே அஞ்சு டன்னு வரும். அப்போ ரேஷன் அரிசிங்க வந்து எப்படி இவங்களுக்கு கிடைக்குது, இவங்க எப்படி அதை வந்து எந்த கடைகளுக்கெல்லாம் போகிறாங்கன்ற இன்வெஸ்டிகேஷன் காவல்துறை பண்ணணும். இவங்க மீது முறையாக வழக்கு பதிவு செய்யணுன்றது தான். அதாவது ஒரு ஒரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து பிரிக்கப்படாத அதே கவரில் முத்திரை போட்டு நேரடியாக வருது. எங்களுக்கு ஒரு டவுட்டு, இப்போ ரேஷன் கடையில் இறங்குதா இல்லை இங்கே இறங்குதான்றது தெரியல. நேரடியாக இங்கே இறங்குற மாதிரி இது எங்களுக்கு ரேஷன் கடையில் கரெக்டாக பொருள் போய் சேரலன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு கடையில் வீடியோ எடுத்தால் ரெண்டு டன்னுக்கு மேலே வரும். சார் ஃபுல் ப்ராப்பர்ட்டி சீஸ் பண்ணியிருக்கோம் சார். பாருங்கள் நீங்களே ஃபுல்லாக அது பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் அரிசி காலையில்.
எடுங்க, எடுத்து போடுங்க. இவ்வளவு பேர் ஒற்றுமையா இருக்கிற ஒரு போலீஸ் தகவல் சொல்ல தப்பு இல்லையா? நீங்க
இது சந்தில மறைச்சு வச்சுருந்தாங்க. பதினஞ்சு பதினஞ்சு இருபது இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி இதுல.
பதினாலு பக்கெட் இருக்குது இதுல இது மூணு கிலோ வருது.
இங்க பொதுமக்களுக்கு போனா அரிசி இல்லை இல்லைன்றாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா ட்ரம்மு ட்ரம்மா இருக்கு. அது எப்படிதான் தெரியல. ரேஷன் கடைக்கு இந்த மாதிரி பொதுமக்களுக்கு எல்லாம் என்ன பண்றது?
ஐயா சும்மா இருங்க. நீங்க ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்ப நாங்க கேன போயிடலாம்.
இது பாருங்க சார், இது எல்லாத்தையும் திரும்ப எல்லாம் வெளியே தெருவுக்கு தெருவு நாலு அப்பன்ஸ் கிடையாது.
தவறு இல்லையா?
இப்போ இதே மாதிரி கடை நாலு கடை இருக்கான். நீங்க என்கொயரி பண்ணீங்களா? போங்க. நேற்று என்னன்னா ஒயின் ஷாப் லீவு நேற்று வைக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வீடு வீடா கொடுக்கறத
அது வாங்கக்கூடாதுங்க, தப்பு.
வாங்குவது மிக்க சட்டப்படி குற்றம் ஐயா.
உள்ள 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 பாருங்கப்பா.
ஐயா வாங்க.
எவ்வளவு அரிசி பிளாக்
ஐயா சரியா டூ இயர்ஸ்
எல்லாமே வருஷம் ஒரு ரேஷன் அரிசி வாங்குறது தப்புமா?
மாவு அரைச்சி வெளியே வந்து சேல் பண்ணாலும் எங்களுக்கு புகார் வந்தது. இந்த புகார் அடிப்படையில் நாங்கள் வந்து இன்றைக்கி புரசவாக்கம், ஓட்டேரி, தானாஸ்ரீ இந்த பகுதியில் வந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம சூஸ் பண்ணதில் ஒரு மூணு கடையை பிடிச்சிருக்கோம். அந்த மூணு கடையில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒன்று ரெண்டு டன்னுக்கு மேலே தான் பொருட்கள் இருக்குது. இது வந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீல் கூட கவர்மெண்ட் சீல் போட்ட பேக்கெட்டோட வந்து இங்கே இறக்கியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு என்ன டவுட்னா, இந்த ப்ராடக்ட்ஸ் இந்த கவர்மெண்ட் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த அரிசி வந்து ரேஷன் கடைக்கு போதா இல்லை நேரடியாக வந்து இவங்களுடைய அலுவலகத்துக்கு விநியோகம் பண்ணுற இடத்துக்கு வந்து சேருதான்னு தெரியல. ஸோ இதுக்கு முழு உறுதுணையாக இருக்கின்ற சிவில் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க, ஃபுட் கார்பரேஷன் சேர்ந்தவங்க உண்மையாக நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து காவல்துறையோட நாங்கள் புகார் தெரிவித்து இந்த பொருட்களை அவங்களை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் காவல்துறை இனிமேலாவது இது போன்ற வந்து ரேஷன் அரிசிகளை ஸ்மகிள் பண்ணுறதை, திருடு போகிறத வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். ஏன்னா தமிழக முதல்வரே சொல்லியிருக்காரு, ரேஷன் அரிசி திருடுங்கும்போது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் வெளிப்படையாக பேக்கெட் பேக்கெட்டாக மாவு அரைச்சி இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இதை வந்து தடுக்காத சிவில் டிபார்ட்மெண்ட் மேலே ஃபுட் கார்பரேஷன் மேலே நடவடிக்கை எடுக்கணும். இது எங்கள் பொதுமக்களுடைய கோரிக்கையும் சரி, நமது மக்கள் சாம்ராஜ்யத்தினுடைய கோரிக்கை.
சரி, வீட்டு அட்ரஸ்.
யார் வீடுமா அது? நீங்க எத்தனை வருஷமா இந்த வேலை பார்க்குறீங்க?
கீழே கொட்டினா எவ்வளோ அரிசி தெரியும்ல?
பாஞ்சு கிலோ பாஞ்சு கிலோ அரிசி தாங்க.
எங்க ரொம்ப தூரமா இங்க இருந்து?
பாஞ்சு கிலோ பாஞ்சு கிலோ அரிசி. பாஞ்சு கிலோ சும்மா ஏறி
மூட்டையே இருபத்தஞ்சு கிலோ.
சும்மா இதான் இருபத்தஞ்சு kilo. Nine two nine eight one one.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Your dream plot awaits for you at O M R, E C R and G S T with Nama Family Group.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.